வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சித்தர்கள் பற்றின இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் இலக்கிய வரலாற்றில் சித்தர்களுக்கென்று சிறப்பிடம் உண்டு. அவர்கள் வாழும் கலையை அறிந்தவர்கள், விழிப்பு நிலையை உணர்ந்தவர்கள், சித்து என்னும் பேரறிவினை பெற்றவர்கள். தொல்காப்பியத்திலும் திருக்குறளிலும் காணப்படும் நிறைமொழி மாந்தர் என்னும் சொல்லுக்கும் சிலப்பதிகாரத்தில் நாடுகாண் காதையில் இடம்பெறும் சித்தன் என்னும் சொல்லுக்கும் உரியவர்கள். யோக மார்க்கத்தையும் ஞான மார்க்கத்தையும் தங்களின் உயர் நெறிகளாக கொண்டவர்கள். அவர்கள் பிறப்பறுத்தவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். மனமது செம்மையினால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். அகத்திய ஞானம். சித்தர்கள் யார்? சித்தர்கள் என்றால் நிறைவடைந்தவர் என்று பொருள். தமிழில் சித்து என்னும் சொல் மனம், கருத்து, ஆன்மா என்ற பொருட்களை கொண்டது. தமிழ் பேரகராதியின்படி சித்தி என்ற சொல் மெய்யறிதல், வெற்றி, காரியம் கைகூடல் என்று பல பொருள்படும். அவர்களை எண்வகை சித்திகளை கைவரப் பெற்றவர்கள் என்றும் வரையறுக்கலாம். யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்பதே சித்தர் நோக்கம். சித்தர்கள் காலமும் எண்ணிக்கையும். சித்தர்களின் ஆதி சித்தராக கருதப்படுபவர் திருமூலர். இவருடைய காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு அல்லது 6ஆம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட்டு, சித்தர்களில் கலகக்காரர் என்று கருதப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவவாக்கியர். இவருடைய காலம் 9ஆம் நூற்றாண்டு. மற்றவர்கள் எல்லாருமே கிபி 14ஆம் நூற்றாண்டு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஆதி சித்தர் அப்படின்னு கேட்டால் திருமூலர். அவருடைய காலம் 5ஆம் நூற்றாண்டு அல்லது 6ஆம் நூற்றாண்டு. சித்தர்களில் கலகக்காரர் அப்படின்னா சிவவாக்கியர். அவருடைய காலம் 9ஆம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட்டு, 18 சித்தர்கள் என்ற வழக்கில் 18 என்பது எண்ணிக்கையை குறிக்கவில்லை, மாறாக அவர்கள் பெற்ற 18 பேறுகளை குறிக்கிறது என்ற கருத்தும் உண்டு. எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தார் அப்பா, யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில் அப்படின்னு சொன்னது யாருன்னா பாரதியார். கடவுட்கொள்கை. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் திருமூலர் என்பது திருமூலரின் கடவுள் கொள்கை ஆகும். இதனையே பட்டினத்தாரும் ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு அப்படின்னு சொல்லிட்டு பட்டினத்தார் சொல்லியிருக்கார். மனமது ஜெப்பையினால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் என்பன போன்ற பாடலடிகள் இதை மெய்ப்பிக்கின்றன.
ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில் இல்லை அப்படிங்கிறது திருமந்திரம். வீடு பேறு என்பது தன்னை அறிதல். நாடெனாத அமிர்தமுண்டு நான் அமிழ்ந்து நின்ற நாள் சொன்னது சிவவாக்கியர். கைலாசபதி சித்தர்களை கிளர்ச்சியாளர்கள் என்று கூறுகின்றார். ஜாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையோ என்று சிவவாக்கியரும், ஜாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம் என்று பாம்பாட்டி சித்தியாரும் பாடியுள்ளனர். இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டுமே நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆதிகபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படியே ஜாதி வகை இல்லாமல் சஞ்சரிப்பது எக்காலம் அப்படின்னு சொன்னது பத்திரகிரியார். நெக்ஸ்ட்டு அட்டமா சித்திகள். அனிமா அணுவை போல சிறுத்து நிற்கும் ஆற்றல். மகிமா வரையறுத்து விரிந்து படரும் ஆற்றல். லக்கிமா காற்றில் மிதக்கும் ஆற்றல். கரிமா எங்கும் வியாபித்திருக்கும் ஆற்றல். பிராகாமியம் இயற்கை தடைகளை கடக்கும் ஆற்றல். ஈசத்துவம் படைக்கவும் அடக்கவும் கொண்ட ஆற்றல். வசித்துவம் உலக படைப்புகளை எல்லாம் அடக்கி ஆளும் ஆற்றல். காமாவசத்துவம் விரும்பியதை முடிக்கும் ஆற்றல். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்பன போன்ற புகழ்பெற்ற பாடலடிகளை திருமந்திரத்தில் காணலாம். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதம் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி. இது வந்து பாடினது கடுவெளி சித்தர். அடுத்தது சித்தர் மருத்துவம். அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம் என்பது சித்தர் மொழி ஆகும். நாடிகளை பிடித்து நோய் அறியும் திறன் பெற்றவர்கள் சித்தர்கள். அவர்கள் மருந்து தயாரிக்கும் வேதியியல் கூறுகளையும் அறிந்திருந்தனர். சித்தர்கள் மரம், செடி, கொடி பற்றிய அறிவும் அவற்றின் இலை, பூ, காய், கனி என அனைத்திலும் நோய் தீர்க்கும் மருந்துகளை உருவாக்கும் அறிவு உடையவர்களாக இருந்தனர். சித்தர்களின் குழுவுக்குறி. தமிழ் சித்தர்களின் பாடல்கள் எளிமையாக இருப்பினும் மறைபொருள் கூற்றுகளாக குழுவுக்குறிகளாகவே எழுதப்பட்டுள்ளது. அவை யோகம், தந்திரம், மருத்துவம் என்று மூன்று கூறுகளையும் அறிந்தவர்களால் மட்டுமே பொருள் காணத்தக்கவையாக அமைந்திருக்கின்றன. மாங்காய்ப்பால் எனும் சொல் குண்டலினி சக்தி உச்சியில் ஏற்றி அமுதம் உண்ணும் நிலையை கூறும். தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவை ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே, நாதர்முடி மேலிருக்கும் வெண்ணிலாவே அங்கே நானும் வர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. வள்ளலார்.
சுருங்க கூறின் சித்தர்கள் எதை பாடினாலும் அதன் அடிப்படையே ஆய்ந்து சிந்தித்து பாடியுள்ளனர். மருத்துவம், மந்திரம், ரசவாதம், யோகம், ஞானம் போன்ற பல்துறைகளில் சித்தர்கள் பாடிய பாடல்கள் தமிழ்மொழியின் அறிவு பெட்டகம் எனலாம். ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.